சிவன் வந்து தூக்கியும் விடுவார், அழிச்சியும் விடுவார். நிறைய பேர் சொல்லுவாங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் ரொம்ப க்ளோஸ் ஆகிறீங்களோ அவ்வளோ தூரம். தஞ்சை பெரிய கோயிலில் ட்ரோன் வந்து அலோடு, சுத்தமாக அலோடு கிடையாது. நீங்கள் ட்ரோனை பறக்க வைக்கக்கூடாதாங்க. நீங்கள் மற்ற கோயில் நீங்கள் எப்படி வேணால் ஸ்லாட் வாங்கிடலாம். தஞ்சை பெரிய கோயில் நீங்கள் ஒரு குச்சி ஊனுன்னா கூட நீங்கள் இத்தனை பேர் பர்மிஷன் வாங்கணும். தமிழ்நாட்டில் ஆட வேண்டிய டான்ஸாக வெஸ்டர்ன் டான்ஸ், ஜூம்பாலாம் உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் வெளியூரில் அமெரிக்காவில் ஆடுற டான்ஸு. அதுக்கே நம்ம இவ்வளோ இடம் கொடுத்து வச்சிருக்கோம். அப்படியே தப்பாடுறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்பா காண்டம்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தோம். அது ஆக்சுவலாக வந்து காண்டம்னா வந்து போஸ்ட் ரிலீஸ் பண்ண அடுத்த நாளே தினத்தந்தியில் நியூஸ் வருது, தமிழ் குறும்படங்களில் ஆபாசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க.
பரதம் பொறுத்தவரையும் பெண்கள் தான் ஆடி இருக்காங்க, பறை பொறுத்தவரையும் ஆண்கள் தான் ஆடி இருக்காங்க. எல்லாத்தையும் ஒன்று அப்படின்னு சொன்ன நீங்க பிரித்து சொல்லி கொடுத்துருக்கீங்க, ஆண்பால் பெண்பால் ரீதியா. ஏன்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிதம்பரத்தை விட அங்கே தான் நடராஜர் உருவானது. சிவனோட பிறந்த ஊர் அதுன்னுவாங்க. நிறைய பேர் வந்து திருநங்கைகள்னு சொல்லி நம்ம ஒரு அங்கீகாரம் போல நிறைய பேர் இன்னும் அவங்கள 9ன்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்கல்ல, ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். முகுந்தன் சார் சொன்னீங்க இல்லையா, அவர் பிராமின். இப்போ நீங்கள் சொல்றது எனக்கே தெரியுது சீரியஸாகவே. நிறைய ஆர்டிஸ்ட்டு நிறைய பேர் கிளாசிக்கல் டான்ஸ் தான், அவங்கெல்லாம் பிராமினா கேட்டால் நம்ம அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. உதயநிதி ஸ்டாலின் ஐயா வராரு, அவர் வரும்போது நம்ம welcome dance மாதிரி ஒன்று ஆடணும் அப்படின்னு சொன்னோன்னே
அந்த இடத்துல பறையாட்டம் ஆடுறதுக்கு கொஞ்சம் தடை ஏற்பட்டதாகவும் அதுக்கப்புறம் தான் அது சரி செய்யப்பட்டதாகவும் கேள்விப்பட்டேன்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பறையை மட்டும்.
cinemazda நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பரதநாட்டிய ஆசிரியர் raghava babu அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருவுடையார் கோவில், அதாவது தஞ்சை பெரிய கோயிலோட வரலாறும் சரி புகழும் சரி உலகம் அறிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1000 மாணவர்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி கொடுத்துருக்கீங்க. எதனால், எதற்கு?
ஆக்சுவலாக சதய திருவிழான்னு ஒரு திருவிழா வரும். அது வந்து ராஜராஜ சோழனோட பிறந்த நாள். இந்த வருஷம் வந்து 1039வது பிறந்தநாள் அவருக்கு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் அந்த ப்ராஜெக்ட்க்கு அங்கே போயிருந்தோம். ஸோ அப்போது ட்ரைன் பண்ணது தான் அந்த 1200 பசங்களை வச்சு.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பரதநாட்டியம் நடன பயிற்சி ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. பட் அப்படி இருக்கும்போது இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி வந்தது?
ஆக்சுவலாக இது எப்படின்னா வந்து நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து சிவசலகைகள்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணியிருந்தோம், ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம். அது வந்து IPWRன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன். அது வந்து கலையரசி மேம்னு சொல்லி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க தான் எங்களை அப்ரோச் பண்ணாங்க. அந்த டீம் ஹெட் அவங்க தான். இந்த சதய திருவிழா வந்து ஓவரால் ஃபுல்லாக பண்ணது அவங்க தான். ஸோ அவங்களோட பிளான் தான் ஃபுல்லாகவே. வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாக கொண்டு போனோம். ப்ளஸ் வந்து இது வந்து ஒரு கோவிலுக்குள்ளேயும் பண்ணணுன்றது அவங்க பிளானு. அதுக்காக என்ன அவங்க அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. சிவசலங்கைகள் போகும்போது தான் எனக்கு அவங்க இன்ட்ரோ ஆனாங்க. இல்லை அதுக்கு அவங்க என்னோட இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் வேறு. ஸோ என்னோட இன்ஸ்டா வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னை கேட்டாங்க, ப்ரோ நீங்கள் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஓகே மேம் நான் பண்ணித்தரேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அவங்க சொன்னது வெறும் பரதநாட்டியம் மட்டும்தான். அதனால் நான் ஃபஸ்ட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன்.
அப்படி கிடச்ச வாய்ப்பு தான் அது. அது கலையரசி மேம்க்கும் நாகராஜ் சார் அவங்க 2 பேர் தான் அதை பண்ணாங்க.
ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஆசிரியர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து அவங்களோட வயது கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50 வயதுக்குள்ளே தான் இருப்பாங்க. ஓகே, அதுவும் பரதநாட்டியம் நடன பயிற்சி கொடுக்குற ஒரு ஆசிரியர் அப்படின்னா இந்த ஏஜ் இருக்கும் இல்லையா? ஆனால் நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு யங் ஏஜ், கிட்டத்தட்ட என்னோட ஏஜ் தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய வாய்ப்பு, அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? உங்களுக்கு இதில் ஒரு பதட்டம் எதுவும் இல்லையா?
இல்லை ப்ரோ, ஆக்சுவலாக நாங்கள் வந்து இதை தனியால் பண்ணால் உங்களை ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பதட்டம் இருந்திருக்கலாம். நான் டீம் ஒர்க்காக பண்ணிட்டு இருந்தேன். ஸோ என்னோடய டீம் ஒரு 6 பேர் தான் சேர்ந்து பண்ணியிருந்தோம். ஸோ மகேஸ்வரன், யாழினி, வினிதா, சத்யகலா, அதுக்கப்புறம் சௌந்தர்யாக்கான்னு சொல்லி நாங்கள் இப்படி 5 பேர் தான் 6 பேர் தான் போயிருந்தோம். எங்களுக்கு டீம் ஒர்க்காக போனதால பிரச்சனையே இல்லை. அது இல்லாமல் வந்து ஓவரால் பார்க்க போனீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஏஜ் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 90 வயசுக்கும் நிறைய பேர் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்றதால அந்த ஏஜ் வயசா அப்படின்னு இல்லை. எங்களுக்கு என்னென்னா வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து பெஸ்ட்டாக பண்ணிடணும். நீங்கள் சொன்ன அதே விஷயம் தான். நிறைய பேர் பெரிய ஆளுங்கனால நம்ம கிட்ட ஒரு வாய்ப்பு வருதா, அதை எப்படி நம்ம அப்சர்வ் பண்ணி அவுட்புட் எப்படி கொடுக்குறோன்ற விஷயம் இருந்துச்சு. அதனால அதை பெஸ்ட்டாக பண்ணுறதுக்காக பண்ணோம் ப்ரோ. அதை
கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இருந்திருப்பாங்களா? எப்படி அவங்கள தேர்ந்தெடுத்தீங்க? இத்தனை பேருக்கும் எப்படி பயிற்சி கொடுத்தீங்க?
எங்களுக்கு அவங்க ஃபஸ்ட்டு கலையரசி மேம் அப்ரோச் பண்ணது எப்படின்னா வந்து நீங்கள் வந்து உங்கள் ஸ்டூடியோவில் டான்ஸ் ஆடி வீடியோ அமைச்சிருங்க, வீடியோ பைட்ஸ் மாதிரி அனுப்புங்க, அதை வச்சு நாங்கள் வந்து டீச்சர்ஸை வச்சு ட்ரைன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் நினச்சேன் சரி இங்கேருந்து லோக்கல் பசங்களை கூப்பிட்டு போகிறாங்கன்னு பார்த்தா தஞ்சாவூர்லேயே இருக்கிற வேலம்மாள் போதி கேம்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் பசங்க மட்டும்தான் அந்த காம்படிஷனில் பண்ணுற மாதிரி அவங்களோட பிளான்.
ஓ, அங்கே அனைத்து மாணவ மாணவிகளும் அந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தவங்க.
ஆமாம், அந்த ஒரே ஸ்கூலில் தான் அவங்க மேண்டட்ரி அதுதான். ஸோ நான் உங்களுக்கு வந்து இந்த ப்ராஜெக்டை கொடுக்குற தஞ்சாவூரில் இவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க போல், பட் ஆனால் நீங்கள் வெளியேருந்து எந்த பசங்களையும் கூப்பிட்டு வரக்கூடாது, என் ஸ்கூல் பசங்க மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா மேம்னு ஒரு மேம் இருக்காங்க, அவங்க மூலியமாக இவங்க பேசிட்டு அதுக்கப்புறம் பிரின்ஸிபல் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் ஜேபி சார், இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருந்தது. அது எடுத்தோடனே கிடைக்கல, நிறைய மீட்டிங் அட்டன் பண்ணி நிறைய சிட்டிங்ஸ் உட்காந்ததுக்கு அப்புறம் தான் கிடச்சிது. இந்த ப்ராசஸே பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே ஸ்கூலில் போய் இறங்குறதுக்கே ஆரம்பிச்சதே ஒரு 4 மாதம் இருக்கும். ஸோ 4 மாதமாக இந்த ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சு.
ம்
ஆனால் அது கரெக்டாக சதய திருவிழாக்கு வந்து லாக் ஆனது தான் எங்களோட பெரிய ஹைலைட்டே. இது வந்து நார்மலாக கிரவுண்டில் பண்ணுறது தான் பிளான். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பெரிய கிரவுண்ட் எடுத்து பண்ணுறது தான் பிளானு. அதுக்கப்புறம் இது வந்து இந்த சதய திருவிழா வருதா ஸ்கூல்லையும் இவங்களும் என்ன பண்ணாங்க, சரி சதய திருவிழா வருது இல்லையா, அதையும் அப்படியே கோயிலில் கன்வெர்ட் பண்ணக்கூடாது. ஸோ அப்போ இன்னும் நிறைய இப்போ அவுட்புட் கொட்ட வேண்டியதாக இருந்துச்சு. அந்த ஃபயர் இன்ஜின் பர்மிஷன்ஸு, ட்ரோன். ஏன்னா வந்து தஞ்சை பெரிய கோயிலில் ட்ரோன் வந்து அலோடு, சுத்தமாக அலோடு கிடையாது. நீங்கள் ட்ரோனை பறக்க வைக்கக்கூடாது அங்கே. ஆனால் நாங்கள் வந்து 3 ட்ரோன் பறக்க வச்சிருந்தோம். ஸோ ஒரு ட்ரோனுக்கு நீங்கள் பர்மிஷன் வாங்குறது பெரிய கஷ்டம். நாங்கள் 3 ட்ரோன் பறக்க வச்சோம். ஸோ அந்த மாதிரி அது எல்லாமே கலையரசி அவங்க தான் பார்த்தது.
அதுக்கான அனுமதி எப்படி கிடைச்சது?
கலையரசி மேம், நாகராஜ் சார் தான் பார்த்தது. அதுக்கு ரொம்ப மெனக்கெட்டாங்க அவங்க, ரொம்ப கஷ்டம். நீங்கள் மற்ற கோயில் நீங்கள் எப்படி வேணா ஸ்லாட் வாங்கிடலாம், தஞ்சை பெரிய கோயில் நீங்கள் ஒரு குச்சி ஊனுன்னா கூட நீங்கள் இத்தனை பேர் பர்மிஷன் வாங்கணும். இப்போ தான் தொழில்துறைக்கு வேறு போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் இருந்து இப்போ தொழில்துறை கை மாறினதால ரொம்பவே கஷ்டம். நீங்கள் ஒரு கொடி நட்டக்கூடாது, ஒரு கயிறு கட்ட, ஐ மீன் அந்த இதுக்கு கூட பேரிகார்டு மாதிரி கயிறு கூட கட்டக்கூடாது. இது மாதிரி நிறைய ப்ராசஸ் இருந்தாங்க. இதெல்லாம் அவங்க தான் பார்த்தாங்க. இதுக்கு எங்களுக்கு அந்த வேலம்மாள் போதி கேம்பஸ் ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க.
மாணவ மாணவிகளுக்கு எத்தனை நாட்கள் வந்து பயிற்சி கொடுத்தீங்க? கிட்டத்தட்ட அந்த ஸ்கூலில் உள்ள அனைத்து மாணவர்களையும் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்றதுக்கான ஏற்பாடு செஞ்சீங்களா?
ஆமாம், அதாவது ஃபஸ்ட்டு அவங்க சொன்னதுன்னா 1039 மாணவர்கள் தான்.
என்ன பண்ணீங்க?
ஏன்னா அதுதான் அவரோட பிறந்தநாள் கணக்கு. ஆனால் நாங்கள் போனதுக்கு அப்புறமா வந்து நிறைய எக்ஸ்டெண்ட் ஆச்சு, நிறைய எக்ஸ்டெண்ட் ஆகி ஓவரால் பார்த்தீங்கன்னா 1254 பசங்க வந்திருந்தாங்க. ஸோ அவ்வளோ கவுண்ட் இருந்தது.
ஓகே, இவ்வளோ க்ரௌடையும் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் தான் ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் எங்கள் டீமே மொத்தமே ஒரு 5-6 பேர் அதை ஹேண்டில் பண்ணுது. 6 பேர் தான், 6 பேர் தான் போனோம். 6 பேர் தான் ஃபுல்லாகவே அந்த ப்ராஜெக்டை முடித்தோம். ஃபஸ்ட்டு பரதநாட்டியத்துக்கு மட்டும் தான் நாங்கள் ஃபில்டரைஸ் பண்ணோம். எங்களுக்கு அதை ஃபில்டரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு 2 டேஸ் தேவைப்பட்டுச்சு. 1 டே தான், 1 டேல ஃபில்டரைஸ் பண்ணோம். அடுத்த நாள் வந்து பாட்டை பிரித்தோம்.
ம்.
பாட்டை பிரித்து யாருக்கு என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்குது நாங்கள். ஏன்னா பசங்க, நான் இப்போ என்னோட விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என்கிட்ட டான்ஸ் கற்றுக்க வரீங்கன்னா எடுத்து எடுப்பில் நான் உங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்க முடியாது. உங்களோட வே ஆஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு ஆட வச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் ஸ்டெப்பை பிரிப்பேன். ஸோ அதனால ஈஸியாக ஒர்க் ஈஸியாக நீங்கள் அவுட்புட் ஈஸியாக வாங்கிடலாம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் டான்ஸ், இது ஆடணும்னுவாங்களா, அப்படி பண்ணாமல் குழந்தைங்களுக்கு என்ன வருதோ அந்த வேலை போய் சொல்லி கொடுத்தா அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், கஷ்டமாக இருக்காதுன்றதால அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் மட்டும் 2 நாள் போச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் தான். 5 நாள் இது ஃபுல்லாகவே முடிச்சுக்கணும். இத்தனை பசங்களும் 5 நாள் ஆட வச்சுட்டோம்.
ஓவரால் எத்தனை கலைகள் அந்த இடத்துல அரங்கேற்றம் நடந்துச்சு?
டோட்டலாக பார்த்தீங்கன்னா 10 இருக்கும் ப்ரோ. 10 அகோரிகள் ஆட்டம் கூட நாங்கள் பண்ணியிருந்தோம். அகோரிகள் ஆட்டம் ரொம்ப புதுசு தான். அது கான்செப்ட் கொண்டு வரணும்னு சொல்லும் போதே ஃபஸ்ட்டு அவங்க சொல்லும் போது அகோரிகள் பசங்க வந்து எப்படி சொல்கிறதுனா, இப்போ நல்லா ஆடுற பசங்களை தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு சில பசங்களாம் ஆடவே முடியாது, ஆனால் பார்ட்டிசிபேட் பண்ணி ஆகணும்னு விஷயம் இருக்கும்ல ஸ்கூலில், அவங்களுக்கு தூக்கி அகோரியாக போட்டோம். ஏன்னா அவங்க ஏதாவது ஃபார்மேஷன் பண்ணிக்கலாம், தியானத்தில் நிற்கலாம், ஒரு பல்ட்டி அடிக்கலாம், ஏதாச்சும் ஜிம்னாஸ்டிக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த பசங்களாம் தூக்கி இப்படி போட்டு இப்படி பிரிச்சது தான். அது எல்லாமே நல்லா ஆடுற பசங்களை இப்படி போட்டுட்டு கொஞ்சம் ஆடுற பசங்க செமி கிளாசிக்கலு கோலாட்டம் இப்படி பிரித்து அதை ஃபில்டரைஸ் பண்ணோம், அவ்வளோதான்.
நீங்கள் பயிற்சி சொல்லி கொடுக்குற அந்த வீடியோ கிளிப்பிங் பார்த்தோம். அதில் வந்து பறையாட்டமும் அதில் இன்க்ளூடிங் இருக்குது. பரதநாட்டியம் கலை சொல்லிக் கொடுக்குற ஒரு ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா பறையாட்டமும் சொல்லிக் கொடுக்குறாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம்? எத்தனை ஆசிரியர்கள் இந்த மாதிரி பயிற்சி அளிக்கிறாங்க?
எத்தனை பேர் பண்ணுறாங்கன்னு தெரில ப்ரோ, ஆனால் நான் பண்ணுவேன். ஏன்னா அதுவும் ஒரு கலை தான் இல்லைங்களா? ஸோ எடுத்த எடுப்புலேயே பரதநாட்டியம் வந்துச்சு அது வந்துச்சாலும் எனக்கு தெரியாது. அதுவும் ஒரு கலை, பறையாட்டமும் ஒரு கலை தான். நிறைய பேர் தப்பாட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் ஒரு கலை தான். அதை நீங்கள் கலை கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்லது தான். ஏன்னா வந்து அது ஒன்றும் பெருசாக ஒன்றையும் வல்கரிசமாக ஒரு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அசிங்கமாலாம் இருக்காது. அது ஒரு நல்ல கலை தான். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வேணால் இருந்துட்டு போங்க, எவ்வளோ ராஜா வேணால் இருந்துட்டு போங்க, ஆனால் அட் லாஸ்ட் நீங்கள் போகும்போது அதானே வாசிக்கிறாங்க. ஸோ அதுவும் ஒரு கலை தானே. அப்படி பார்த்ததால எங்களுக்கு அது தப்பாக தெரியல. மற்றவங்க பார்க்குறாங்களான்றது எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பாக தெரியல.
இல்லை, ஏன் நான் இதை வந்து கேட்குறேன்னா, இன்றைக்கி உலகமே உற்று நோக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை பெருவுடையார் கோவில் வந்து இருக்குது. அந்த புகழ் இல்லை அந்த ஒரு வரலாற்று சார்ந்த ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து பரதநாட்டியம் கலைகளை வந்து அரங்கேற்றம் பண்ணுறீங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பறையாட்டமும் அரங்கேற்றம் பண்ணுறீங்க. இது சார்ந்து எந்த ஒரு சமூக பிரச்சனைகளும் இல்லை எந்த ஒரு கேள்விகளும் அந்த கோவில் சார்ந்த நபர்களோ இல்லை வந்து அந்த மாணவர்களோட தாய் தந்தைகளோ எந்த ஒரு கேள்விகளும் எழுப்பலையா? எந்த ஒரு பிரச்சனையும் இதனால் ஏற்படலையா அந்த இடத்துல?
இல்லை, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் நடக்கல. ஏன்னா அவங்க பிரிச்சு
இல்லை, நான் என்ன கேள்விப்பட்டேன்னா அந்த இடத்துல பறையாட்டம் ஆடுறதுக்கு கொஞ்சம் தடை ஏற்பட்டதாகவும் அதுக்கப்புறம் தான் அது சரி செய்யப்பட்டதாகவும் கேள்விப்பட்டேன். அதனால தான் அந்த கேள்வி
இல்லை ப்ரோ, நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பறையை மட்டும் இறக்குனீங்கன்னா மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி பிரச்சனை நடந்திருக்கலாம். இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பத்தோட ஒரு கலையாக பார்க்கும் போது பெரிய அகெயின்ஸ்டாக வரல. ஆனால் நான் ஃபீல் பண்ணேன், நான் என்ன சொன்னேன்னா, மேம் இது வந்து இங்கே ஃபஸ்ட்டு கிரவுண்டில் பண்ணுறதா சொன்னீங்க, அதனால பிரச்சனையாக இருக்காது, கோவிலுக்குள்ள இதை கொண்டு போகும்போது எப்படி மேம் கொண்டு போவீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து அவங்க அந்த சைடில், அதாவது கலையரசி மேம் என்ன சொன்னாங்கன்னா, ப்ரோ இது வந்து நம்ம வெல் ட்ரைன்ட் ஆர்டிஸ்ட் உள்ளே கொண்டு போகிறது கிடையாது, இது ஸ்கூலில் நடக்கிற ஒரு ப்ரோக்ராம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆனுவல் டேல எல்லா டான்ஸுமே இருக்கும், சௌராஷ்டிரா டான்ஸ்லேருந்து கர்நாடகா கதகளி குச்சிப்புடி இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இது ஒரு டான்ஸ், அதாவது தமிழ் சார்ந்த டான்ஸாக நம்ம எடுக்கிற போது ஏன் பறை இருக்கக்கூடாது, அதெல்லாம் நான் பார்த்துக்கணும்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் அந்த பர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. ஆனால் ஏன் அதாவது நான் ட்ரைன் பண்ணும்போது எங்கள் விஷயத்துக்கு என்ன வந்துச்சுன்னா கொஞ்சம் கடினமாகவே இருந்தது அந்த விஷயம், உள்ளே கொண்டு போகிற விஷயம் அந்த மாதிரி தான் காதுக்கு வந்துச்சு.
உள்ளே கொண்டு போகிறதுக்கு.
பட் ஆனால் வந்து எனக்கு அங்கே போய் பார்க்கும்போது யாரும் அது தப்பாக சொன்ன மாதிரியும் நிறுத்தின மாதிரியும் தெரியல, பேரண்ட்ஸ் சைடு எந்த தப்பும் தெரியல, அவங்க யாருமே வேணாம்லாம் சொல்லலை, தாராளமாக கலந்துக்குங்க தான் சொன்னாங்க. தவிர மற்றபடி எல்லாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
நீங்கள் ஒரு பரதநாட்டியம் நடன பயிற்சியாளர் இல்லையா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை கண்டிப்பாக இந்த சமூகத்தில் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பரதநாட்டியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு பிராமணராக தான் இருப்பாங்க. அவங்க ஒரு ஆசிரியர் அப்படிங்கும்போது முக்கியமாக வந்து இந்த ஒரு சமூக பார்வை இப்படி தான் இருந்துகிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் சடனாக வேற ஒரு சமூகம் சேர்ந்த நீங்கள் இந்த மாதிரி பயிற்சி அளிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு கோவிலில் முன்வைக்கும் போது உங்களுக்கு மேலே நிறைய சீனியர்ஸ் இருப்பாங்க இல்லையா?
ம்
ஸோ அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கலையா? இல்லை ஏன்னா இவ்வளோ பெரிய கோவிலில் ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து ஒரு நபர் போயிருக்காருங்கும் போது அங்கே உள்ள ஐ மீன் அந்த பெருவுடையார் கோவிலில் தஞ்சை பெரிய கோயில்கிட்ட உள்ள அந்த நடன பயிற்சியாளர்கள் எந்த ஒரு கேள்விகளும் எழுப்பலையா?
இல்லை ப்ரோ, எனக்கு ஸ்ட்ரெயிட்டாலாம் வரல அது. ஆக்சுவலாக வந்து அதை நான் பெருவுடையார் கோயிலில் பார்க்கல. பட் ஆனால் நிறைய இடத்துல அதை நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், ஃபஸ்ட்டு அந்த மாதிரி நிறைய விஷயம் இருந்தது. ஸோ நீங்கள் இன்னார் ஆளான்னு கேட்குற அளவுக்குலாம் இருந்திருக்கு. ஆனால் இப்போ இந்த விஷயம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நிறைய பேர் டான்சஸ் பண்ணுறாங்க, நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி பிராமின்ஸ் மட்டும் இல்லாமல் வேறு ஆளுங்க நிறைய பேர் பரதநாட்டியம் ஆடுறாங்க, சாதிக்கிறாங்கன்றதால பெருசாக தெரியல. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிஸ்ட்டு நிறைய பேர் கிளாசிக்கல் டான்ஸ் தான், அவங்கெல்லாம் பிராமினா கேட்டால் நம்ம அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சொர்ணமலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் பிராமின் ஓகே, அது இல்லாமல் நிறைய பேர் இன்னும் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய மலையாளிஸ் நிறைய பேர் பண்ணுறாங்க, அவங்களாம் பிராமினா கேட்டால் நமக்கு தெரியாது இல்லையா. ஸோ அதனால இப்போ அது பெரிய பிரச்சனையாக தெரியல. ஃபஸ்ட்டு அது இருந்துருச்சு.
பெருவுடையார் கோயிலில் நான் அந்த விஷயத்தை நான் ரியலைஸ் பண்ணலை, எனக்கிட்ட அந்த விஷயம் வரலை. ஏன்னா நான் வந்து ஒரு ட்ரைனராக போனேன், கொரியோகிராஃபராக போனேன்னமோ அந்த மரியாதை இருந்துச்சு தவிர மற்றபடி இதை புறக்கணிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் என் காதுக்கு வரல, எனக்கும் வரல.
இப்போ கலையை கலையாக தான் பார்க்குறாங்க. எந்த ஒரு சமூக ரீதியான எந்த ஒரு பிரச்சனையும் அதில் ஈடுபடுத்துறதில்ல, கொண்டு வர்றதில்லைன்றத சொல்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயம் போயிட்டு இருக்கு.
இன்னைக்கு இந்த மாதிரியான சமூக ரீதியான பிரச்சனைகள் இந்த கலை சார்ந்து வரலன்றீங்க. இதை உங்களால் அடித்து சொல்ல முடியுமா?
இப்போ ஆமாம், இப்போ வரல. கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணியிருக்கோம்.
நீங்கள் அரங்கேற்றம் பண்ணியிருக்கீங்களா? சபாவில் பண்ணீங்களா இல்லை கோவிலில் பண்ணீங்களா?
சபாவில் பண்ணோம்.
ஏன் கோவிலில் பண்ணல?
கோவிலில் பண்ணால் இப்போ உங்களுக்கு ப்ரோ, இப்போது நீங்கள் நார்மலாக கோவிலில் பண்ணுற ஆளுங்க இருக்காங்க. மோஸ்ட்லி கோவில் இந்த சிதம்பரம் சைட்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அங்கே தான் பண்ணுவாங்க வச்சுக்கோங்களேன். இப்போ சபாவில் பண்ணுறது தான் வந்து பேரண்ட் வந்து அது ஒரு டிக்னிஃபைடாக பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு கல்யாணத்தை வந்து கோவிலில் பண்ணுறதுக்கும் மண்டபத்தில் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? சேம் எல்லாமே ஒன்று தான். ஆனால் என்ன ஒன்றா, ஒரு சீஃப் கெஸ்ட் நீங்கள் இன்வைட் பண்ணும்போது மோஸ்ட்லி ஆர்டிஸ்ட்டை தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க இல்லையா? இப்போ அவங்க நீங்கள் கோவிலில் கூப்பிட்டீங்கன்னா சீஃப் கெஸ்ட் மோஸ்ட்லி வரமாட்டாங்க. ஏன்னா க்ரௌட் நிறைய ஜாஸ்தி ஆகிடும், செல்ஃபி எடுக்கிற மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இதே சபா ஆனா கொஞ்சம் செக்யூர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, உட்காந்து நீங்கள் கரெக்டாக பார்க்கலாம். மெயின் அந்த என்னன்னா ஃபுல் ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு டான்ஸ் மேலே தான் இருக்கும். நீங்கள் இது கோவிலில் வச்சீங்கன்னா உங்களோட விஷயங்களுக்கு சுற்றி பார்க்குறது, அதை பார்க்குறது, இப்படி இருக்கிறதால நிறைய பேர் சபாவை தான் சூஸ் பண்ணுறாங்க. அது அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்குது.
இப்போ நடன பயிற்சி கூடம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சென்னையில் நிறைய இடங்களில் வச்சுருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போ உங்களோட மாணவர்கள் இல்லை அவங்கள சார்ந்த பேரண்ட்ஸ் இவங்க எல்லாருமே வந்து உங்கள்கிட்ட இந்த கேள்விகள் கேட்கலையா? ஒரு நடன பயிற்சியாளர், அதுவும் ஒரு பரதநாட்டியம் கலைகளை கற்றுத்தர நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பறை சார்ந்த கலைகளையும் கற்றுத்தரீங்கன்னும் போது உங்கள்கிட்ட இந்த மாணவர்கள் இன்னும் எண்ணிக்கை கூடுறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கா? இல்லை இதனால் ஏதாச்சும் பின்னாடி ஃபேஸ் பண்ணுறீங்களா?
இல்லை, இது வரைக்கும் எண்ணிக்கை கூடுறது குறையெல்லாம் பார்க்கல. பட் ஆனால் வந்து நிறைய பேரண்ட்ஸ் நான் அப்ரிஷியேட் பண்ணாங்க, செம்ம சூப்பர், நாங்கள் இது வரைக்கும் நீங்கள் இதுதான் ஆடுவீங்கன்னு நினச்சோம், ஆனால் இதையும் பண்ணுவீங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தால் பார்த்தாங்க தவிர யாரும் டிமோட்டிவேட் பண்ணலை. ஆச்சரியம் தான் பட்டாங்க. இவ்வளோத்தையும் நீங்கள் சொன்ன மாதிரி தான், இவ்வளோ டான்ஸ் நீங்களா சொல்லி கொடுத்தீங்க, இவ்வளோ வெரைட்டி நீங்களா சொல்லுங்க. ஆமாம் நான் தான் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் இன்னமும் சொல்கிறேன், அதை வந்து இவ்வளோவா நீங்கள் கேட்குறீங்களா? ஆனால் எனக்கு அது அப்படி தெரியல. ஸோ அதுவும் ஒரு டான்ஸுன்றதால எனக்கு பெருசாக தெரியல. நீங்கள் என்னைக்கு சொல்லும் போது தான் தெரியுது எனக்கு, ஓ நம்ம 10 வெரைட்டிஸ் காமிச்சிருக்கோம், 10 விதமான டான்ஸ் அவ ஆடி பசங்க சொல்லி கொடுத்துருக்கணும் போது மற்றவங்க சொல்லும் போது தான் தெரியுது. தவிர என்னை சுற்றி இருக்க பேரண்ட்ஸை ரொம்ப பெருமையாக தான் பார்த்தாங்க. ஸ்கூலும் அப்படி தான் பார்த்துச்சு.
இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பதிவு பண்ணும்போது சொன்னீங்க, என்னை பொறுத்தவரையும் இந்த இரண்டு கலைகளும் ஒன்று தான், பரதமாக இருக்கட்டும் இல்லை வந்து பறையாக இருக்கட்டும், இது ரெண்டுமே எனக்கு ஒன்று தான் அப்படின்னு. ஆனால் பயிற்சி அளித்ததுக்கப்புறமும் இல்லை அதை வந்து அரங்கேற்றம் பண்ண மாணவர்கள்ட்ட வந்து ஒரு வித்தியாசம் தெரிகிறது. பரதம் பொறுத்தவரையும் பெண்கள் தான் ஆடி இருக்காங்க, பறை பொறுத்தவரையும் ஆண்கள் தான் ஆடி இருக்காங்க. இது எங்களால் அந்த நீங்கள் பயிற்சி சொல்லி கொடுக்குற அந்த வீடியோ கிளிப்பிங் பார்க்கும்போது எங்களால் அந்த பிரிவினையை பார்க்க முடியுது. எல்லாத்தையும் ஒன்று அப்படின்னு சொன்ன நீங்கள் பிரித்து சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆண்பால் பெண்பால் ரீதியாக ஏன்?
இல்லை, நீங்கள் அப்படி அதை போர்ட்ரேட் பண்ண தேவையில்லை. ஏன்னா எங்களுக்கு ஸ்கூலில் அப்படி தான் பிரித்து கொடுத்துச்சு. ஸ்கூல் பிரித்து கொடுத்தா நான் பண்ண முடியும். எங்களுக்கு வந்து நான் செலெக்ஷன் பண்ணது ஃபுல்லாக பரதநாட்டியம் மட்டும் தான் தவிர மற்றபடி கரகாட்டத்துலேருந்து ஒயிலாட்டத்துலேருந்து மயிலாட்டத்துலேருந்து எல்லாம் ஸ்கூல் கொடுத்த டீம் தான். இந்த பசங்க கரகாட்டம் ஆடுவாங்க, இந்த பசங்க இதை சொல்லிக் கொடுங்க இதை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி டீம் பிரித்து கொடுத்து நாங்கள் தான் ட்ரைன் பண்ணோம் தவிர நாங்கள் அதை செலெக்ஷன் பண்ணலை. இதில் ஆடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் யாரையும் தூக்கலை. எத்தனையோ பெண் பசங்க பெண் குழந்தைகள் வந்து பறையெல்லாம் அடிச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்கள் நிறைய அந்த சிஎம் ஷோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம மு க ஸ்டாலின் முதல்வர் ஐயா வரும்போது நிறைய பேர் இதில் வாசிச்சுட்டு போயிருக்காங்கல்ல. அவங்களாம் வந்து வெல் ட்ரைண்டட். நான் சொல்கிறது
அந்த கட்சி சார்ந்த மேடைகளில் சொல்கிறீங்களா?
கட்சி சார்ந்த மேடையும் சரியும்
கட்சி சார்ந்த மேடைகளில் வெறும் இந்த மாதிரி கலைகள் தான் போதா?
போதும். கரகாட்டம் ஒயிலாட்டம் நிறைய பேர் ஆடிட்டு இருக்காங்கல்ல, அவங்களாம் வெல், நான் சொல்லுவேன் அவங்களாம் ப்ரொஃபஷனல் டான்சர்ஸ்.
இது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸ்கூல் கொடுத்தது எங்களுக்கு மாணவர்கள்
ஐட்டம் சாங் டான்ஸ்லாம் அங்கே ஆடி நீங்கள் பார்க்கல. இந்த மாதிரி ப்ரொஃபஷனலாக இந்த மாதிரி கலைகள் தான் அதிகமாக பார்க்குறீங்க.
இல்லை. ஆமாம், இப்போ ஆமாம் உண்மை அதுதானே. நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் எங்கே எப்போ அந்த மாதிரி பார்த்துருக்கீங்க நீங்கள் சொல்லுங்களேன்.
இல்லை, ரீசெண்டாக இப்போ நிறைய பிரச்சாரத்தில் கூட எதிர்கட்சிகள் இது சார்ந்த வீடியோ கிளிப்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
எது எந்த மாதிரி
ஸோ ஒவ்வொரு அரசியல் மேடைகள்லையும் எந்த மாதிரி நடனம் அதிகமாக ஆடப்படுது அப்படின்ட்டு.
அது தெரில ப்ரோ எனக்கு. ஆக்சுவலாக எனக்கு அது தெரியல. நான் பார்த்த வரைக்குமே ஒரு இப்போ யாராச்சும் ஒரு தலைவர் வர மினிஸ்டர் வராங்கன்னா ஒரு தப்பாட்டமோ ஒரு கொய்க்கால் குதிரையோ இந்த மாதிரி ஒரு அவங்க வந்து இந்த பழைய டச்சு கொண்டு வராங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வந்து இந்த ஊர் சைடு நடக்கிறது சரிங்களா? அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது இல்லை, நான் பார்க்கல.
இல்லை, கட்சி சார்ந்த மேடைகள்லையும் நம்ம நிறைய பார்த்துட்டு வரோம்ல.
நான் இங்கே பார்த்த வரைக்கும் சென்னையில் பார்த்த வரைக்கும் ஓவரால் சொல்கிறேன், சென்னையில் பார்த்த வரைக்கும் அது நடந்து நான் பார்த்துருக்கிறேன். சென்னையில் பார்த்த வரைக்கும் இந்த கொய்க்கால் குதிரை, இந்த புலியாட்டம், இந்த தப்பாட்டம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் நான் பார்த்துருக்கேன்.
நீங்கள் ஒரு விஷயம் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப தெளிவாக இருக்கீங்க. என்னென்னா, ஒரு பிராமணர் பிராமணம் சார்ந்த ஒரு விஷயங்கள் வந்து பண்ணுறது இன்றைக்கி பெரிதாக அளவில் வந்து பார்க்கப்படுறது இல்லை. இன்றைக்கி வந்து இந்த கலைகளை எல்லா சமூகம் சார்ந்தவர்களும் இன்றைக்கி கற்றுக்குறாங்க, பயிற்சி அளிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அரங்கேற்றம் பண்ணியிருக்கீங்க, சலங்கை பூஜை பண்ணியிருக்கீங்க. நீங்கள் பர்சனலாக இது சார்ந்த இந்த சமூகம் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணலன்னு சொல்லுங்கள்.
பிரச்சனை ஃபேஸ் பண்ணதுன்னா அது ஆரம்ப காலத்தில் இருந்துச்சு. ஆரம்ப காலத்தில் அந்த மாதிரியே அதாவது வெளிப்படையே கேட்க மாட்டாங்க இன்னார் ஆளுங்களான்ட்டு. அது கேட்குற டோன் உங்களுக்கே புரியும். அது இந்த மாதிரி ஆளுங்கன்னா அதை அவாய்ட் பண்ண மாட்டாங்க ப்ரோ. அந்த ஸ்லாட்டை கம்மி பண்ணுவாங்க. இப்போ 1 ஹவர் ஸ்லாட் கொடுக்குறாங்க வச்சுக்கோங்களேன், அது 1 ஹவர் ஸ்லாட் அப்படியே கம்மி பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் அப்படி கொடுப்பாங்க தவிர, ஏன்னா அவாய்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு கெட்ட பேர் வரும். இதை நான் வெளியே போய் சொன்னால் நிறைய பேர் கெட்ட பேர் வரும்ன்ட்டு அது அப்போ தான். ஆனால் இப்போ அது சுத்தமாகவே இல்லை. இப்போ நார்மலாக எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்குது உங்களுக்கு. எந்த கோவிலாக இருக்கட்டும் சபாவாக இருக்கட்டும், நீங்கள் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்றாங்க தவிர மற்றபடி அது ஒரு பெரிய விஷயமா இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய விஷயத்தை நாங்கள் எல்லாரும் அனுபவிச்சிருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. இப்போ சுத்தமாக கிடையவே கிடையாது.
உங்கள் நண்பர்களுக்காக நான் இந்த விஷயத்தை திரும்பி பண்ணியே ஆகணுன்ற நினைக்கிற விஷயம் என்ன?
ஆக்சுவலாக என் ட்ரீம் அவங்க அச்சீவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ட்ரீமை நான் அச்சீவ் பண்ண வைக்கணும் எப்படியாச்சும். அதுக்கு நான் எப்படியாச்சும் அவங்களுக்கு ஊன்றுகோலாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
எல்லாருக்கும் என்ன கனவுகள்?
எல்லாருக்கும் கனவுகள் என்னென்னா, திரைப்பட ஒன்று எல்லாருமே நாங்கள் திரைத்துறையில் தான் இருக்கோம். ஸோ அது ஒரு பெரிய ட்ரீம் எங்களுக்கு. ஸோ அது பண்ணிடணும்.
ஸ்க்ரீனில் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணணுன்றது இயக்குனராக இருக்காங்களா?
ஆமாம், அந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாருக்குமே இருக்கும். ஆமாம், அந்த ஒரு விஷயம் வந்து டீமாக பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ஆல்ரெடி நிறைய வெப் சீரிஸ்லாம் பண்ணியிருக்கோம். வெப் சீரிஸ் எல்லாமே டீமாக தான் பண்ணுவோம். மோஸ்ட்லி நான் வந்து காஸ்டியூம் டிசைனராக இருப்பேன். காஸ்டியூம், மேக்கப், அசோசியேட்ஸ்லாம் நான் பார்த்துப்பேன். இன்னொரு ஃப்ரெண்டு வந்து கேமரா ஹேண்டில் பண்ணுவார். இன்னொருத்தர் டேரக்ஷன், ஸ்கிரிப்ட் எல்லாம் பண்ணுவார். இந்த மாதிரி டீம் ஒர்க்காக தான் பண்ணுவோம். சரி, இதெல்லாம் ஆர்வா அப்படின்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் தான் டேரக்ஷன் எல்லாமே, ஸ்கிரிப்ட் எல்லாமே அவர் தான்.
யார் டைரக்ஷன் பண்ணுறது?
ஸோ அவர் ஆல்ரெடி
நீங்கள் எடுத்த வெப் சீரிஸ் இல்லை கண்டென்ட் சொல்கிறீங்க இல்லையா, எந்த கண்டென்ட் ரொம்ப viral ஆச்சு?
நாங்கள் அப்பா காண்டம்னு ஒரு ஃபஸ்ட்டு இதுவே அதுதான், அப்பா காண்டம்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தோம். அது ஆக்சுவலாக வந்து காண்டம்னா வந்து உரையாடல், சரிங்களா?
ஓகே.
ஆனால் அந்த ப்ரொனன்சியேஷன் எப்படின்னா வந்து காண்டம்னா அந்த காண்டம் யூஸ் நினச்சிக்கிட்டாங்க. அது நாங்கள் ரிலீஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த ப்ராஜெக்ட் போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கான்வொகேஷன் தான். அப்பாவும் பையனும் பேசுகிறது தான் கான்வொகேஷனு. அதை மெசேஜ் உள்ளது.
மெசேஜ் உள்ளது,
அது பெருசாலாம் அவுட்டோர்ஸ் இதெல்லாம் பார்க்கல. ஜஸ்ட்டு டேபிளில் ரெண்டு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற கான்வொகேஷன், இன்டர்வியூ கான்வொகேஷன் தான்.
இன்டோர் கான்வர்சேஷன்.
அந்த ஒரு 20 நிமிஷமே அப்படி தான் போகும். அது யாருமே ஒத்துக்கல. இந்த பையன் தப்பு பண்ணிட்டு வந்துடுவான், அது எப்படி அவங்ககிட்ட சொல்லாமல் சொல்லி நம்ம புரிய வைக்கிறதுன்றது தான் அந்த ஒன்லைன் ஸ்டோரி. அது பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப கான்ட்ரவர்சி ஆச்சு. நாங்கள் அது வந்து நார்மலாக பண்ணது தான். சரி இதை பண்ணுவோம் அப்படின்னு தான் அதான் ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிமாக இருந்தது. இது வரைக்கும் ஓன் சேனல் தான் ரிலீஸ் பண்ணோம். வெளியே கூட சேனல் பண்ணல. ரெட் ஸ்டுடியோன்னு சொல்லி ஒரு சேனல் வச்சு நல்லா ரிலீஸ் பண்ணோம். பயங்கர viral ஆக போச்சு, செம்ம viral ஆக போச்சு. திட்ட வந்தவங்க நிறைய பேர் வந்து அதை பாராட்டி தான் போனாங்க. நிறைய பேர் அதை சொல்லியே இருந்தாங்க. நாங்கள் அந்த போஸ்ட் ரிலீஸ் பண்ண அடுத்த நாளே தினத்தந்தியில் நியூஸ் வருது, தமிழ் குறும்படங்களில் ஆபாசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க. நாங்கள் அந்த பிடிச்சி நின்றுட்டு இருக்கோம் அந்த டீமாக. தமிழ் குறும்படங்களில் ஆபாசம் தலை தூக்கி ஆடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ஃபோட்டோவை, அதாவது அந்த போஸ்ட் ரிலீஸ் பண்ண அடுத்த நாளே மாற்றி மாற்றி ஃபோன் வருது, என்ன இந்த மாதிரி அசிங்கமான படம்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்ட்டு. அப்போ சொல்கிறேங்க, காண்டம்னா அந்த மாதிரி காண்டம் இல்லை, சுந்தர காண்டம், யுத்த காண்டம், ஆரண்ய காண்டம் மாதிரி அப்பா காண்டம்ன்றது வந்து ஒரு உரையாடல் தான், நீங்கள் படத்தை பார்த்தா தான் தெரியும்னு சொல்லிட்டு ப்ரெஸ் ஷோ போட்டு காமிச்சோம். போட்டு காமிச்சதுக்கு அப்புறம் தான் வந்தவங்க எல்லாம் அப்படியே மாறினாங்க. ஓ, நான் டைட்டில் பார்த்து தப்பாக நினச்சிட்டேன், டைட்டிலுக்கு இதுக்கு சம்மந்தம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சியோ டைட்டில் வச்சிருவாங்க, படத்துக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது.
ஆமாம்,
நிறைய பேர் அப்படி வச்சா பண்ணுவாங்க. நாங்கள் வந்து படத்துக்கு சம்மந்தமான தான் வைப்போம் தவிர இது வரைக்கும் அப்படியே எடுத்திருக்கோம். இது வரைக்கும் ஓவரால் கிட்டத்தட்ட ஒரு 20-25 வெப் சீரிஸ் அந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்திருக்கோம். எல்லாமே அப்படி தான் போயிருக்கு. அதனால ஒரு பிக் ஸ்க்ரீனில் பண்ணணும் அப்படின்றது எல்லாரோட ட்ரீமு. அதுக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு
அதுவும் இந்த மாதிரி கான்ட்ரவர்சியை டச் பண்ணி மெசேஜ் உள்ளதா?
ப்ரோ அது தெரில ப்ரோ, அது தெரில, அது தெரில, அது டீமோட இருக்குது.
அது ஆர்வா அவர்களை தான் கேட்கணும்.
என்னோட சைடு என்ன, என் சைடு நான் என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணி கொடுவேன். என்ன இவ்வளோ தூரம் பண்ண என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பதிலுக்கு நான் பண்ணணும், ப்ளஸ் அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் பண்ணணுன்றது என்னோட ஆசை. இது வரைக்கும் அப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருப்போம்.
நீங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, தஞ்சை பெரியுடையார் கோவிலில் எந்த ஒரு தலைவர்களும் முன்கால் வாசல் வழியாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போக மாட்டாங்க. அந்த ஒரு மிஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்துகிட்ருக்கு. நீங்கள் அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பரதக்கலை பயிற்சிக்க போகிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள அந்த பயம் இருந்ததா?
இல்லை, எனக்கு அந்த பயம் மாதிரி இல்லை ப்ரோ.
அதான் ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக போயிருக்கோம். நம்ம ஒரு ட்ரைனராக போகும்போது அங்கே ஆல்ரெடி தெரியும். ஸோ பெருந்தலைவர்கள்லாம் அங்கே வரமாட்டாங்க. ஏன்னா அந்த பொறுப்பில் இருக்கவங்க அங்கே வந்தாங்கன்னா அந்த பதவியை இழப்புவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிஸ்ட்ரி போயிட்டுருக்கு ஆல்ரெடி. அது எந்த அளவுக்கு உண்மையான நமக்கு தெரியாது. நான் ரியலைஸ் பண்ண வரைக்கும் என்னென்னா வந்து நடனத்துக்கு பெரிய கடவுள் நடராஜர் தான். ஸோ அவர் முன்னாடி நம்ம ஆட பசங்களை ட்ரைன் பண்ணுறோன்னும் போது அது ஒரு பெருமையாக தான் இருந்துச்சு தவிர பயமாக இல்லை. எனக்கு அது பெற்ற ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். உள்ளே போகும்போது நானும் சக மனுஷன், எல்லாத்துக்குமே இறைவர் தான் பெரியவர், சரிங்களா அப்படின்னு சொல்லி நான் உள்ளே போனேன் தவிர நான் ஒரு பெரிய கொரியோகிராஃபரு, நான் ஒரு இது அப்படிலாம் நாங்கள் போகல, எங்கள் டீமும் அப்படி போகல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் கண்ணாடி நினச்சிக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணுங்களோ அதான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அது மனுஷனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சாமியாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். நான் கடவுள்கிட்ட அங்கே போகும்போது எனக்கு இந்த ப்ராஜெக்டை கரெக்டாக நல்லபடியாக பண்ணி கொடுத்து எந்த தப்பும் நடக்கக்கூடாது கடவுளே ஈஸ்வரான்னு சொல்லி தான் வேண்டிக்கிட்டேன் தவிர அதே மாதிரி தான் நடந்துச்சு. எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க போகும்போது ஆக்சிடென்ட் ஆகிடும், ரத்த இந்த மாதிரி நிறைய விஷயம் நிறைய சொன்னாங்க. நாங்கள் அந்த 5 நாள் அங்கே இருக்கிற வரைக்குமே எங்களோட ஒர்க்கை நாங்கள் கரெக்டாக பண்ணுறோம், கடவுள் நம்மளை எதுவும் பண்ண மாட்டான்ற ஒரு விஷயத்துல தான் போய் பண்ணோம். அப்படி தான் நினச்சோம் தவிர அந்த பயம்ன்ற நீங்கள் சொல்கிற அளவுக்குலாம் கிடையாது. கடவுள் மேலே பாரத்தை போட்டு போகணும், அவ்வளோதான்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜன் சோழனோட வரலாறை கேள்விப்படும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரமிப்பாக இருக்கும். அதுலேயும் இந்த பெருவுடையார் கோவில் கட்டின அந்த அனுபவங்கள் கேள்விப்படும் போது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் அதோட மிஸ்ட்ரி என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் வந்து நமக்குள்ளே இன்னும் நிறையா இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது உங்களுக்குள்ளே இந்த கேள்வி இருந்திருக்கா, ஏன் இந்த கோவில் இன்னும் பெரிதளவில் அங்கீகரிக்கப்படலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா? ஏன்னா இன்றைக்கி உலக அதிசயத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இன்றைக்கி திருப்பியும் ஒரு விஷயத்த கட்ட முடியும்னா அதை கூட இன்றைக்கி வந்து உலக அதிசயமாக வச்சுருக்காங்க. இல்லை கட்டப்பட்ட ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தவறான ஒரு விஷயமா முடிஞ்சிருக்குன்னு போது அது கூட உலக அதிசயமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்றளவும் கட்டிடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் ஸ்டாண்டர்டான ஒரு விஷயத்தில் இருக்குங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஏன் அந்த கோவிலுக்கு அந்த ஒரு மதிப்பு கிடைக்கலன்ற ஒரு கேள்வி இருக்கா உங்களுக்கு?
அங்கீகாரம் இல்லை, நீங்கள் அதை அப்படி பார்க்க முடியாது. அதாவது அது நடக்கலை அப்படின்றது விஷயத்தை விட அதுக்குன்னு சில நேரங்கள் இருக்குது. ஸோ கடவுள் விதிச்சது தான், சீரியஸாக சொல்கிறேன். இப்போது அது அந்த மிஸ்ட்ரி இவ்வளோ தூரம் நம்ம பேசுகிறோம், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது உள்ளே போனால் இந்த மாதிரி ஆயிடும்னு பேசுகிறீங்கல்ல, அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் இல்லையா? நிறைய பேர் அதை போய் ப்ரமோட் பண்ணாமல் இருக்கலாம் இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணாலுமே வந்து அவரை மீறி தான் நடக்கணும். அது அவருக்கு பிடிக்காம கூட இருக்கலாம் இல்லையா? அஸ் அ சிவனுக்கே அது பிடிக்காம இருக்கலாம். சரி நம்ம இப்படி இருப்போம் அப்படின்னு பார்த்தா நம்ம எல்லோரா குகையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது குடைவரை கோயில். அதை வந்து ஒரு மலையே குடஞ்சி ஒரு கோயில் கட்டி அதில் இன்னும் கைலாசநாதர் பெருசாக இருப்பார். அது சேம் நம்ம பெருவுடையார் கோயில் எப்படி பெரிய லிங்கம் இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும் எல்லோரா கோயிலில். அதெல்லாம் அங்கீகாரமாக பட்டாங்கல்ல, அதுக்குன்னு சில நேரங்கள் இருக்கும் ப்ரோ. அந்த மாதிரி இது நினச்சிக்க வேண்டியது தான். ஸோ அது இன்னும் ப்ராப்ளம். ஆனால் தஞ்சாவூர்னாலும் நம்ம பெரிய கோயில் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். சின்ன குழந்தை கேட்டால் கூட தஞ்சாவூர்னா பெரிய கோயில் தான். அந்த ஒரு பேர் போதும் இல்லை அதுக்கு. அது ஏன் அங்கீகாரப்பட்டா தான் அது பெருசாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
இன்னைக்கு நடனம், இது பரதநாட்டியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா நடராஜர் கோவில் தான். இன்னைக்கு சிதம்பரம் உள்ள நடராஜர் கோவில் தான் வந்து இன்னைக்கு பெரிதளவில் பேசப்படுற ஒரு கோவில்.
ம் ம்
நீங்கள் அங்கே அரங்கேற்றமோ இல்லை சலங்கை பூஜையோ நடத்திருக்கீங்களா?
இல்லை, அரங்கேற்ற சலங்கை பூஜை அங்கே நடத்துனது கிடையாது.
அதற்கான எண்ணம் செயல்பாடுகள் உண்டாகும்?
இல்லை, ஃப்யூச்சரில் இருக்குது ப்ரோ. ஃப்யூச்சரில் பண்ணலாம் ஐடியா இருக்குது. ஏன்னா நம்ம மோஸ்ட் சென்னையில் இருக்குது இல்லைங்களா? ஸோ இங்கேருந்து நம்ம ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகணும். அதே ஒரு பெரிய ப்ராசஸ் அது. அஸ் ஒரு செட்டுலேருந்து ஒரு ஸ்டேஜு, ட்ரூப்பு, பசங்க, இதெல்லாம் நம்ம இதெல்லாம் யோசிக்கிறோம். நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தை பண்ண முடியாது. நம்ம நார்மலாக வெளியே ஆடுறதுக்கு இவ்வளோ விஷயம் யோசிக்கும் போது ஒரு கோவில் ஒரு விஷயம் பண்ணோன்னா அது எவ்வளோ ஸ்ரத்தையாக பண்ணணும்னு தெரியணும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் நான் இன்னும் அதை ஐடியா வச்சுக்கல. ஃப்யூச்சரில் அந்த ஐடியா இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு அதை விட உத்தரகோச மங்கையில் ஆடணும்னு ரொம்ப ஆசை, ரொம்ப ஆசையாக இருந்தது. சின்ன வயசுலேருந்து அது ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏன்னா ஆதி சிதம்பரம்ன்றது அதுதான். ஃபஸ்ட்டு சிதம்பரத்தை விட அங்கே தான் நடராஜர் உருவானது. சிவனோட பிறந்த ஊர் அதுன்னுவாங்க. சிவனோட பிறந்தது உத்தரகோசமங்கை. அந்த ஸ்லாட் எனக்கு ரொம்ப நாள் கிடைக்காம ரொம்ப இது இருக்கும்போது என்னோட தம்பி மகேஸ்வரன் சொல்லிட்டு சிவகங்கையில் இருக்காரு, அவர் அந்த ஸ்லாட் எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாரு. ஸோ அது வந்து லாஸ்ட் இயர் தான் நடந்தது.
சிவன் வந்து கடவுள் இல்லை, அவர் வந்து ஒரு மனிதர் தான் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சகர்கள் வந்து நிறையா வீடியோக்களில் பேசுகிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அடிமுடி இல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போன்னும் போது அவரை அந்த விஷயத்தில் நம்ம இறங்கி போயினா அது பெருசாகவே போகும். அவர் கடவுளாக மனிதனான்றது அந்த நம்ம யாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியாது. கடவுளாக பார்த்தா அவர் கடவுள், நீங்கள் ஒரு மனுஷனாக ஃப்ரெண்டாக பார்த்தா ஃப்ரெண்டு, அகோரியாக பார்த்தா அகோரி, அப்படிதான் சரிங்களா? நீங்கள் எப்படி சாமி கிட்ட எந்த விஷயம் வச்சுக்கிறீங்களோ அப்படிதான். தவிர சிவன் வந்து தூக்கியும் விடுவார், அழிச்சியும் விடுவார் நிறைய பேர் சொல்லுவாங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் ரொம்ப க்ளோஸ் ஆகிறீங்களோ அவ்வளோ தூரம் ரொம்ப பயந்து தான் க்ளோஸ் ஆவாங்க. ஏன்னா அவர் அவ்வளோ அழகாக தூக்கியும் விடுவார், அதே டைமில் தட்டியும் விடுவாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சிவன் மனிதனா கடவுளான்ற விமர்சனத்துக்கு வர அளவுக்கு நான் இன்னும் பெரிய ஆள்லாம் ஆகலை. என்னை பொறுத்த வரைக்கும் அவரை நீங்கள் கடவுளாக நினச்சா கடவுள், மனுஷனாக நினச்சா மனுஷன், அவ்வளோதான்.
இன்னைக்கு நீங்கள் ரீசெண்டாக நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குற்றச்சாட்டு வைக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அமரன் படத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராமணர் விஷயத்தை வச்சு முன் வச்சு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சுருக்காங்க. முகுந்தன் அவர்கள் வந்து பிராமணர் தான், ஆனால் ஏன் அதை சொல்கிறது கூட உங்களுக்கு திராணி இல்லை, தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு நிறையா ரீசெண்டாக செலிபிரிட்டிஸுக்கு வந்து பேட்டி கொடுக்குறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பறையர்கள்ன்ற சொல்கிறத வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்துட்டு வந்த காலம் போக இன்றைக்கி வந்து பிராமணர்ன்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறதுக்கு தவிர்த்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த சமூகம் வந்து எதை நோக்கி பயணிக்குது? ஒருவேளை தன்னோட அடையாளத்தை இல்லை மற்றவர்களோட அடையாளத்தை அழிக்க நினைக்கிறதா, இல்லை இந்த ஒரு பார்வையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த ஒரு குற்றச்சாட்டை?
இது வரைக்கும் நீங்கள் சொன்ன இவ்வளோ பெரிய விஷயம் சத்தியமாக நான் கேட்டது கூட இல்லை ப்ரோ. எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு ஃபீலும் வந்தது கிடையாது. நான் கேட்டது நீங்கள் சொன்னது இல்லை, இந்த அமரன் இதை சொன்ன முகுந்தன் இல்லை சீரியஸாக இந்த முகுந்தன் சார் சொன்னீங்க இல்லையா, அவர் பிராமினி இப்போ நீங்கள் சொல்கிறது எனக்கே தெரியுது.
ஏன்னு ஒரு இல்லை நியூஸ் எதுவுமே நீங்கள் பார்க்குறதே இல்லையா? ம்
சீரியஸாகவே நாங்கள் படம் பார்த்தோம், நல்லா இருந்தது. ஆக்சுவலாக அது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுத்திருந்தாங்க, உண்மையாக சம்பவம்னு சொல்லி எடுத்திருந்தாங்க. தவிர இவ்வளோ இன்டெப்த்தாக போகிற அளவுக்கு எனக்கு தெரில ப்ரோ. நிறைய பேர் இன்னமும் நிறைய இந்த மயிலாப்பூர் சைடு, அதுக்கப்புறம் அந்த பார்த்தசாரதிக்கு எல்லாம் போனால் பிராமின்ஸ்னு தனியாகவே இருக்காங்க. நீங்கள் அங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெறும் பிராமின்ஸாக தான் இருப்பாங்க. முஸ்லீம்ஸ்னால் முஸ்லீம்ஸ்க்கு ஒரு ஏரியா இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்காங்க. தவிர யாருமே அதை வந்து குறைவாக எடை போட்டுக்க மாட்டாங்க இல்லையா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பிராமின்ஸை விட அடுத்த இனத்தை சேர்ந்த மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆதி திராவிடர்களோ ஒரு வன்னியரோ முதலியரோ நிறைய பேர் இருக்காங்கல்ல. ஆஸ் அ மெஜாரிட்டின்னு பார்க்க போனால் இவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் என்னதான் பிராமின் என்னதான் இதுவாக இருந்தாலுமே சில விஷயங்கள் இருக்குது, இவங்க இதெல்லாம் வேலை செய்யணும். நான் என்ன
இல்லை, நீங்கள் கூட அந்த பறையன்ற வார்த்தையை பயன்படுத்தவே மாட்டேன்றீங்க, ஏன்?
அதான் ஆதி திராவிடர்னு சொன்னேன், ஓகேங்களா? எதுக்கு அப்படி சொல்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். நீங்கள் அதை அப்படியே அட்ரஸ் பண்ணுறீங்க, நீங்கள் அதே பறையர்னு அட்ரஸ் பண்ணுறீங்க. அதுதான் அழகாக ஆதி திராவிடர்னு சொல்கிறாங்களே. இப்போ பாருங்க, நிறைய பேர் வந்து திருநங்கைகள்னு சொல்லி நம்ம ஒரு அங்கீகாரம் போட நிறைய பேர் இன்னும் அவங்கள 9ன்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்கல்ல. ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். திருநங்கைகள்னு அழகான ஒரு வார்த்தை இருக்குது, ஆதி திராவிடர்கள்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதையே சொல்லுங்களேன். ஏன் இன்னும் அவங்கள பறையர் ஒரு 9 ஏன் சொல்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். அழகான ஒரு பேர் கொடுத்துருக்காங்க, ஆதி திராவிடர்கள்னு அழகான ஒரு பேர் இருக்குது, அதை சொல்லலாமே. ஏன் அதை நீங்கள் இன்னும் மாறாமல் இருக்கீங்க? அதை என்னோட கேள்வி நான் வைக்கலாம். நீங்கள் என்கிட்ட ஒரு கேள்வி வச்சிங்க, நீங்கள் ஏன் அதை அப்படி பார்க்குறீங்க? நீங்கள் ஆதி திராவிடர்னு சொல்லுங்களேன்.
பொதுவாக என்ன வார்த்தைகள் வந்து நடைமுறையில் பயன்படுத்தப்படுதோ அதை தான் நான் அதிகமான இடத்துல பயன்படுத்துகிறேன்.
அதுதான் ப்ரோ, அந்த நடைமுறையில் இருக்கிற மாதிரி இப்போ இருக்க மாட்டேன்றாங்களே யாருமே. ஆதி காலத்தில் எப்படி இருந்த மனுஷன் இன்னும் அப்படியே தான் இருக்கான், மாறிக்கிறான்ல, மாற்றிக்கலாமே, தப்பு கிடையாதே.
அப்போ நீங்கள் கண்டிப்பாக இந்த நடன பயிற்சி கூடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பறையும் ஒரு பக்கம் பயிற்சி எடுக்கலாம், ஐ மீன் பயிற்சி கொடுக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா ஃபியூச்சரில் அந்த மாதிரி விஷயம்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன். இப்போவே இங்கே ஆசில் வெஸ்டர்ன் போயிட்டு இருக்கு.
ஓகே, ஸோ அப்போ இதை பதிவு பண்ணிக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா
raghava babu அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பரதநாட்டியம் நடன பயிற்சி கூடத்தில் வந்து பறையும் பயிற்சி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார்.
தாராளமா
விருப்பப்பட்ட மாணவர்கள் இந்த இடத்துல வந்து பயிற்சி எடுத்துக்கலாம் இல்லையா?
தாராளமா தாராளமா சீரியஸாகவே எல்லா கலைக்காகவே எல்லா இடத்தையும் கண்டிப்பாக கொடுக்கலாம். அது பறையாகவும் இருக்கட்டும், நீங்கள் சொன்ன மாதிரி கரகமாகவும் இருக்கட்டும், தப்பாட்டமாக இருக்கும், என்ன வேணால் பாட்டு வேணால் இருக்கட்டும், தாராளமாக.
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அதுக்கு பதிவு பண்ணு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இங்கே இப்போ இங்கே பரதநாட்டியம் மட்டும் போயிட்டு இல்லையே, இப்போ வெஸ்டர்னும் போயிட்டு இருக்கு, ஜூம்பா கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம டான்ஸே கிடையாது, அதெல்லாம் வெளியூர் டான்ஸ் தானே. அதுக்கே நம்ம ஆதரவு கொடுக்கும் போது நாம ஏன் அந்த தப்பாட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது? வெஸ்டர்ன் டான்ஸ் நம்ம ஊர் டான்ஸா? தமிழ்நாட்டில் ஆட வேண்டிய டான்ஸா? வெஸ்டர்ன் டான்ஸ் ஜூம்பாலாம் உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் வெளியூரில் அமெரிக்காவில் ஆடுற டான்ஸு. அதுக்கே நம்ம இவ்வளோ இடம் கொடுத்து வச்சுருக்கோம். அப்பயும் தப்பாட்டத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது? கொடுக்கலாமே, தப்பு கிடையாது. அது அவங்க அவங்களோட இன்ட்ரெஸ்ட், எதையும் நம்ம தடுக்கக்கூடாது ப்ரோ. அதாவது அவங்க வந்து நம்ம கிட்ட கற்றுக்கிறேன்னா தானே கற்றுக் கொடுக்க வேண்டியது தான், திணிக்க தேவையில்ல. ஆர்வமாக வந்தாங்கன்னா ஒதுக்க தேவையில்ல. அதுதான் என்னோட விஷயமா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இளம் வயதில் இவ்வளோ பக்குவமான ஒரு பேச்சு, நிறைய இந்த மாதிரி பெரிய பெரிய சாதனைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு கின்னஸ் சாதனை படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட நேர் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி.